தூங்கி எழும்போது வலதுபுறம் ஒருக்களித்து படுத்து எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இங்கே படுத்து தூங்குவதிலேயே எப்படி தூங்குவது என்பதிலே இருவேறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. இடது பக்கம் எப்போதும் ஒருக்களித்து படுத்திருக்க வேண்டும் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். ஆனால் சரியாக ஆய்ந்து பார்க்கும் போது மனிதர்கள் உடலிலே இருதயம் என்பது இடது பக்கமாக ஒதுங்கி இருக்கிறது. இடது பக்கம் ஒதுங்கி ஒருக்களித்து படுக்கும் போது வலது பக்கத்து நுரையீரலின் எடை முழுவதும் இதயத்தின் மீது அமுக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இரைப்பையின் வடிவமும் பார்க்கும் போது இடது பக்கத்திலிருந்து உணவு குழாய் வழியாக மேலே ஏறக்கூடிய நிலை இருக்கிறது. உணவு உண்டு அது முழுவதும் சீரணமாகாத நிலையிலே படுக்கும் போது இரைப்பைக்குள்ளே நுழையக்கூடிய அந்த உணவின் தன்மை உணவு குழாய்க்குள்ளே மேலே ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை ஆங்கிலத்திலே சொல்வதென்றால் ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் என்று சொல்லுவார்கள், அமில எதிர்கழிப்பு என்று சொல்லுவோம். இப்படி எதிர்கழிப்பு ஏற்படுகிற காரணத்தால் உணவு குழாயிலே புண் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இடது பக்கம் ஒருக்களித்து படு என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் சொன்னார் என்றால் அவர் உண்ட உணவு முறை, அவருடைய உடல் முறை எப்படி இருந்தது என்பதை கவனிக்க வேண்டும். இது சரியாக இருக்கலாம். இடது பக்கம் ஒருக்களித்து படுத்தால் சூரியகலை ஓடிக்கொண்டே இருக்கும், எப்போதும் சூரியகலையிலே இருக்க வேண்டும் என்பது வள்ளல் பெருமகனாருடைய நம்பிக்கை. ஆனால் வலது பக்கம் சூரியகலை ஓடிக்கொண்டிருக்கும்படியாகவே எப்போதும் இருக்கும் போது உடல் வெப்பம் அதிகரிக்கும். அது காரணமாக விரும்பத்தகாத பல விளைவுகள் ஏற்படும். வள்ளல் பெருமகனார் நித்திய பிரம்மச்சாரி. பிரம்மச்சாரிகளுக்கு உடலிலே ஓஜஸ் சக்தி என்பது வலுவாக இருக்கும். அது காரணமாக சூரியகலையினால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் அவர்கள் உடல் தாங்கி பிடித்துக் கொள்ளும். ஆனால் உலகியல் சார்ந்து வாழ்ந்திருந்து குடும்ப வாழ்க்கையில இருந்து திருமணம், குழந்தை பேறு ஆகியவற்றை சந்தித்திருப்பவர்கள் எப்போதும் சூரியகலையிலே இருக்கும் போது விரும்பத்தகாத பற்பல விதமான துன்பங்கள் வந்து சேரும்.